Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மனுஷன் வந்து சீர்திருத்தத்தை கொண்டு வரலாம், சில காரியங்களில் உன்னை திருத்தலாம், ஆனால் உன்னை மாற்ற முடியாது. ஆகவே உண்மையாக மாறணும்னா உள்ளும் புறமும் மாறணும்னா, திருத்தம்ன்றது வெளியே நடக்குது, மாற்றம்ன்றது உள்ளே நடக்கிற ஒன்று. அப்போ உள்ளேருந்து வெளியே அப்படி மாறணும்னா நீ ஆண்டவரிடத்தில் வரணும். ஆண்டவரிடத்தில் வந்தீங்கன்னா உன்னை மாற்றுவார். அப்போ உன்னை எப்படி மாற்றுறார் அவர்? அவர் தம்முடைய கல்வாரி சிலுவையில் உன்னுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு அவர் அங்கே மரித்து உனக்கு தன்னுடைய நீதியை அவர் தர்றார். ஒரு புதிய இருதயத்தை தர்றார், புதிய சுவாபத்தை தர்றார், புதிய குணத்தை தர்றார். ஆகவே ஒரு புதிய ஆற்றல் உனக்கு உண்டாயிடுது. இப்படி உன்னை மாற்றுகிறார். கல்வாரி சிலுவையில் உன்னுடைய பாவம் அவருடையதாகிவிட்டது, அவருடைய நீதி உன்னுடையதாகிவிட்டது. ஆகவே உன்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார் ஆண்டவர், மன்னிக்கிறார், உன்னை ஏற்றுக்கொள்கிறார், பிள்ளையாக்குகிறார். இயேசு எப்படி ஏற்றுக்கொள்கிறாரோ அப்படி ஏற்றுக்கொள்கிறார். உன்னுடைய பரிசுத்த நிமித்தம் அல்ல, அது மாதிரி ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா நீ எவ்வளோ பரிசுத்தமாக இருந்தாலும் அது ஆண்டவருக்கு பத்தாது. உன்னுடைய கடந்த கால பெர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில் இல்லை, நீ எவ்வளோ நல்லவனாக இருந்தேன்னு அடிப்படையில் இல்லை, எவ்வளோ நல்லவனாக இன்றைக்கு இருக்கிறேன்ற அடிப்படையில் இல்லை, எவ்வளோ நல்லவனாக வாழ போகிற அப்படின்ற அடிப்படையில் இல்லை, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்கால வாழ்க்கையை அடிப்படையாக வைத்து இல்லை. கர்த்தராகி இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்த அந்த கிரியையின் மூலமாக உன்னை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். சுவிசேஷம் மாற்றுதுன்னு சொன்னேன், மனுஷனையே புது மனுஷனாக மாற்றுது, வெறும் திருத்துல மாற்றுதுன்றதை முதல்ல சொன்னேன். அப்புறம் அந்த சுவிசேஷம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னேன். இயேசு கிறிஸ்துவின் கிரியையின் மூலமாக உங்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ள, உங்கள் கிரியை ஒரு பொருட்டே கிடையாது. நீங்கள் செஞ்சீங்களோ செய்யலையோ, நீங்கள் தகுதி உள்ளவனோ இல்லையோ, அதெல்லாம் உங்கள் ஸ்டாண்டர்ட் படி நீங்கள் பேசிக்கலாம், எனக்கு ரொம்ப தகுதி இருக்குன்னு. அவர் முன்னால் யாருமே தகுதி கிடையாது, அவர் முன்னால் யாருமே தகுதியற்றவனும் கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு பாவியும் கிடையாது. அப்படிப்பட்டவர்களை ரட்சிக்கிறார் தேவன். எப்படி? அவருடைய கிருபையினால் ரட்சிக்கிறார், அவருடைய நீதியை கொடுக்கிறாரு. அப்படி தான் மனுஷனை ஏற்றுக்கொள்கிறார். அந்த அந்த ஒழுங்கின்படி தான் அவர் ஏற்றுக்கொள்கிறார். இப்படி சொல்லும்போது ஜனங்க கேட்குறாங்க, இப்படி சொல்கிறீங்களே, இப்படிப்பட்ட ஒரு ரட்சிப்பு, இப்படிப்பட்ட ஒரு சுவிசேஷம், இப்படிப்பட்ட ஒரு செய்தி ஒரு மனுஷனுக்குள்ள அவனை புது மனுஷனாக மாற்றக்கூடிய எனர்ஜி எப்படி கொண்டு வரும்? அது எப்படி புது மனுஷனை அவனை மாற்றும்? அது இதை கேட்டவுடனே அவன் என்ன ஆகிடுது, ஓ எனக்கு ஃபுல்லாக டோட்டல் அக்செப்டன்ஸ் கிடச்சிருச்சா, முழுசாக என்னை ஏற்றுக்கிறாரா, நான் எவ்வளோ நல்லா செஞ்சாலும் அது குவாலிஃபை பண்ணாது, நான் எவ்வளோ கெட்ட செஞ்சாலும் டிஸ்குவாலிஃபை பண்ணாது. ஆகவே அப்போ நான் எப்படி வேணால் இருந்துக்கலாம், அவர் தான் என்னை ஏற்றுக்கிறாரு, ஃபுல்லாக ஏற்றுக்கிறாரு, நான் எப்படி வேணால் இருந்துக்கலாம் இல்லையா அப்படின்னு இல்லையா கேட்பாங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா, இந்த மாதிரி கிருபையை பிரசங்கம் பண்ணிங்கன்னா ஜனங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம எப்படி வேணால் வாழ்ந்துக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம், ஏன்னா நான் எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டாலும் அவர் கிருபை போதுமானதாக இருக்குது, அவர் ரொம்ப கிருபை உள்ளவராக இருக்கிறாரு, என்னை அன்பு கூறுறாரு, என்னை தள்ளுறதில்லை, என்னை ஏற்றுக்கிட்டாரு, என்னை ஏற்கனவே ஏற்றுக்கிட்டாரு, அதை மாற்ற போகிறதில்ல. அப்போ நான் எவ்வளோ தப்பு பண்ணாலும் அது ஒன்றும் கணக்கில் வரப்போகிறதே கிடையாது. நான் எவ்வளோ நல்லது பண்ணாலும் அதனால எனக்கு கூடுதலாக ஒன்றும் கிடையாது, கூடுதலான அங்கீகாரம் ஒன்றும் கிடையாது. ஆகவே நான் நல்லது பண்ணும் பிரயோஜனம் இல்லை, கெட்டது பண்ணியும் என்னை கெடுத்துக்க முடியாது. ஆகவே நான் எப்படி வேணால் வாழலாம் அல்லவா என்கிற கேள்வி வருமே அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், வெளிநாடுகளில் சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் ப்ரிப்பரேஷன், காலேஜுக்காக இப்போ ஹை ஸ்கூல் படிக்கிறவன் ப்ரிப்பேர் பண்ணும்போது அடுத்த வருஷம் ஜ ஆகஸ்ட் மாதம் காலேஜுக்கு போகிறதுக்கு இப்போ டிசம்பர் மாதத்துலேயே அப்ளிகேஷன் போடணும். அங்கே செமஸ்டர் சிஸ்டம் இல்லையா, டிசம்பர் வரைக்கும் ஒரு செமஸ்டர், அப்புறம் மே வரைக்கும் ஒரு செமஸ்டர் வைக்கிறாங்க. அப்போ இவனுடைய மார்க்கெல்லாம் அனுப்பணும். இவன் டிசம்பர் மாதத்துலேயே அப்ளை பண்ணுறதுனால டிசம்பர் மாதம் வரைக்கும் அவன் என்ன மார்க் வாங்கினான் பள்ளிக்கூடத்தில், பன்னெண்டாம் வகுப்பில் முதல் செமஸ்டர் தான் முடிச்சிருப்பான். அந்த முதல் செமஸ்டர் வரைக்கும் என்ன மார்க் வாங்கினா அப்படிங்கிறத தான் மெயினாக எடுத்துக்கிறான். அதுவும் கடைசி ஒன்று ரெண்டு வருஷத்தை ரொம்ப சீரியஸாக பார்க்குறாங்க. அது பின்னால் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எல்லாமும் உண்டு, அதையும் பார்க்குறாங்க. எல்லாம் கலந்து தான் எடுப்பாங்க. ரெக்கமெண்டேஷன் எல்லாம் இருக்குது. டீச்சர் ரெக்கமெண்ட் பண்ணணும், அவங்க ரொம்ப உண்மையாக கொடுப்பாங்க, எல்லாருக்கும் சாட்டிஸ்ஃபைட் போட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ இந்த பசங்க என்ன பண்ணுறானுங்க, அந்த கடைசி ஒன்று ரெண்டு வருஷம் உயிரை கொடுத்து படிப்பான். எனக்கு நல்ல காலேஜுக்கு போகணுமேன்னு சொல்லிட்டு நல்ல காலேஜில் அட்மிஷன் கிடைக்கணும்னு அந்த ரெக்குவயர்மெண்ட்டெல்லாம் மீட் பண்ணுறதுக்காக அந்த அட்மிஷன் டெஸ்ட்டு, அப்புறம் ஸ்கூலில் நல்ல மார்க் வாங்கணும், எல்லாமே முக்கியம். உளுந்து உளுந்து ராத்திரி பகலாக தூங்காமல் கொள்ளாமல் படித்து கஷ்டப்பட்டு படித்து மார்க்கை வாங்கி எப்படி அட்மிஷனை வாங்கிடுவான் பாருங்கள். அட்மிஷன் வந்துடும். அட்மிஷன் வந்து ஜனவரி ஃபெப்ரவரிலாம் அட்மிஷன் வந்துடும். ஸ்கூல் இன்னும் போயிட்டுருக்கும், மே மாதம் வரைக்கும் ஸ்கூல் இருக்குது, கடைசி செமஸ்டர் இருக்குது. இந்த கடைசி செமஸ்டரில் மார்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அட்மிஷன் கிடச்சிருச்சுல்ல, ஜனவரி ஃபெப்ரவரிலேயே லெட்டர் வந்துடுது காலேஜ்லேருந்து அட்மிஷன் கிடச்சிரு. இவன் என்ன பண்ணுவான், ஜாலியாக இருந்துருவான் பேசாமல். ஏன்டா அப்படி இருக்கிற, எதுக்கு இப்படி ஆன அப்படின்னு கேட்டால் அவன் சொல்கிறான், பசங்க சொல்கிறானுங்க, இந்த மாதிரி ஃபெயிலாக தான் ஆகக்கூடாது, ஏற்கனவே அட்மிஷன் தான் கிடச்சிருச்சு, இப்போ என்னத்துக்கு போட்டு மண்டையை உடச்சிக்குவானே, இப்போ என்னத்துக்கு இரவும் பகலும் உட்காந்து படிப்பானே. அட ஏப்பா, படிப்பை நீ நேசிக்கலையா, நீ படிக்கிற காரியத்தை நீ விரும்பலையா, உனக்கு அது மேலே ஒரு பிரியம் இல்லையா, ஒரு வாஞ்சை இல்லையா, உனக்கு அது இன்பமா இல்லையா, அதுக்காகவாது படிக்க வேணாமா? இந்த படிக்கிறதுல இருக்க இன்பத்துக்காக, படிக்கிறதுல இருக்க பிரியத்துக்காக, அதனுடைய மேன்மைக்காக, அது நல்லதுங்கிறதுக்காக நீ செய்ய வேணாமா?
அப்படின்னா ஆளை விடுங்க சார், இப்போ பண்ணி என்ன பிரயோஜனம்? பண்ணுறதுனால ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல, பண்ணாதனாலேயும் ஒன்றும் ஆக போகிறதில்ல, பாஸ் பண்ணணும் அவ்வளோதான் மினிமம் வாங்கி இப்போ என்னத்துக்கு நான் கஷ்டப்படணுன்றான். புரிஞ்சது அவங்களுக்கு? அதாவது அக்செப்ட் பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இனிமே அவன் பாஸ் பண்ணால் போதும், ஃபெயில் ஆனால் தான் எடுக்க மாட்டாங்களே ஒழிய இந்த மார்க்கை யாரும் பார்க்க போகிறதில்ல, இனி வர்ற மார்க்கை பார்க்க போகிறது, இனிமேல் காலேஜில் போய் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. அப்போ ஒருத்தன் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டான், இனி அதை எதுவும் மாற்ற முடியாது. இவன் செய்கிற தப்போ இவன் செய்கிற பெரிய நல்லதோ இவனுடைய நிலையை மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சிட்டான் அவன் வந்து ஊக்கத்தோடு இனி வர்ற காரியங்களை நல்லா செய்யணுங்கிற அந்த ஊக்கம் அவனுக்கு இல்லாமல் போய் விடுகிறது, தீவிரம் இல்லாமல் போய் விடுகிறது இல்லையா? அதனால தான் நிறைய பேர் சொல்கிறாங்க, அதனால தான் யா இந்த கிருபையை பற்றி அப்படி போதிக்கக்கூடாது, நீங்கள் என்ன பண்ணணும், தேவன் அன்பாக இருக்கிறாருன்னு சொல்லணும். உண்மைதான், அன்பாக தான் இருக்கிறாரு, அவர் கிருபை உள்ளவர் தான், அவர் இரக்கம் உள்ளவர் தான், அதெல்லாம் சொல்லணும். அதே நேரத்தில் இப்படிலாம் பண்ணினா தொலைச்சி விடுவார், உன் கையை வெட்டிடுவார், காலை வெட்டிடுவார், உன்னை எப்படி ஆக்கிடுவார், அப்படி விடுவார், நேராக நரகத்துக்கு தண்ணி போவியாக்கும், நீ வந்து உருப்பிட மாட்டியாக்கும், உன்னை கடவுள் ஆசீர்வதிக்க மாட்டாராக்கும், உனக்கு எதுவுமே கிடைக்காதாக்கும், உன் ஜெபம் கூரைக்கு மேலே போகுமா, உன் ஜெபத்தெல்லாம் கேட்பாரா, நீ இயேசு வந்தால் போவியா, நீ கைவிடப்படுவியா, எடுத்துக்கொள்ளப்படுவியா? இப்படி நானும் யோசிச்சிருக்கேன் பாருங்கள். வளர்ந்து வந்த காலத்தில் வெளியில் இருக்கிற ஆளுக்கு சுவிசேஷத்தை சொல்லும்போது நல்லா சொல்லுவாங்க, ஆ ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார் மகனே, ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார், வா இயேசு வண்டே வா, இயேசு உன்னை நேசிக்கிறார், அவருடைய பாவங்களெல்லாம் மன்னிப்பார், உன்னுடைய அக்கிரமெல்லாம் மன்னிப்பார், உன்னை குணமாக்குவார், நல்லாக்குவார். கரெக்டு, நல்லது. அவன் வர்றான், வந்து அவன் கோயிலுக்கு வந்த பிறகு அவன் படுற பாட பார்க்கணுமே. உன் ஜெபம் கேட்கப்படுமா, நீ உருப்படுவியா, உன் ஜெபத்தை கேட்பாரா அவரு, நீ இயேசு வந்தா நீ போவியா? நான் யோசிச்சிருக்கிறேன், என்ன அது நல்லா தானே பண்ணிட்டு இருந்தீங்க பிரசங்கம், இப்போ உள்ளே வந்தவனை போட்டு போட்டு நிமித்துறீங்க, உள்ளே வந்தவனை போட்டு அவனை தலையிலே அடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் சொல்கிறார், இதுதான் பேலன்ஸ் பிரதர். அங்கே தான் உள்ளே வர்ற வரைக்கும் நல்லா சொல்லணும், உள்ளே வந்தவனை போட்டு போட்டு சாத்து சாத்து சாத்தணும், அப்போ தான் ஒழுங்காக இருப்பான் அவன். இல்லைன்னா அவனுக்கு வந்து ஒழுங்காக இருக்கணுன்ற அந்த இது போயிடும் இல்லையா? கர்த்தர் கிருபை உள்ளவர், அன்புள்ளவர், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் இதையும் சொல்லணும் இல்லையா? கர்த்தர் தொலைச்சி விடுவார் உன்னை, உனக்கு ஒன்றுமே செய்ய மாட்டார், உனக்கு ஒன்றும் கிடைக்காது, இதையும் சொல்லணும் இல்லையா? அப்போ தான் அவன் ஒழுங்காக இருப்பான், அப்போ தான் ஊக்கம் வரும் அவனுக்கு, நல்லா இருக்கணும், நம்ம கர்த்தருக்கு முன்னால் சிறந்தது செய்யணும், அப்போ தான் நம்மளை ஆசீர்வதிப்பார்னு ஒரு இது வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால் உங்களை மாதிரி கிருபை விசுவாசம்னு அப்படி போதிக்காதீங்க எப்போ பார்த்தாலும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஊதிப்பிடுவார், பொடியாக்கிடுவார், உன்னை தொலைச்சி விடுவார், உன்னை நரகத்துக்கு அனுப்பிச்சி விடுவார். இப்படி கொஞ்சம் போதிக்கணும் பிரதர், ரெண்டுத்தையும் வச்சு பேலன்ஸ் பண்ணிங்கன்னா தான் நல்லா வரும் அப்படின்றாங்க. நான் சொல்கிறது தப்பு, நல்லா கவனிங்க, தப்பு பண்ணக்கூடாது. ஏன் தப்பு, ஏன் தப்புன்னு சொல்கிறேன் நான். அப்போஸ் நான் பவுல் எப்படி போதிச்சார்? ஆ அதாவது அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியாவில் இருக்க மக்கள் மத்தியில் வந்து போதிக்க வரும்போது, பா நான் ஒரு ரிலிஜன் கொண்டு வந்திருக்கிறேன் உங்களுக்கு, இந்த ரிலிஜனில் வந்து சேர்ந்துட்டிங்கன்னா இது கிருபை ரிலிஜனு, இதில் வந்துட்டிங்கன்னா நீ எப்படி வேணால் இருந்துக்கலாம், ஏன் என்ன வேணால் பண்ணிக்க, ஆட்டம் போட்டுக்கோ, தலை தெறிக்க ஆடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்ன பண்ணுறன்றது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. கர்த்தர் உன்னை நேசிக்கிறார், உன்னை அன்பு கூறுறார், உன்னை ஏற்றுக்கொள்கிறாரு, நீ இருக்கிற வண்ணமே வா, உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ வந்து என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ, அதெல்லாம் ஒன்றும் கணக்கில் வர போகிறதே கிடையாது. ஏன்னா உனக்கு அக்செப்டன்ஸ் கிடச்சிருச்சு, அட்மிஷன் கிடைச்ச மாதிரி, காலேஜ் அட்மிஷன் மாதிரி கிடச்சிருச்சு. இனிமேல் நீ என்ன பண்ணுறன்றது ஒன்றும் பெரிய முக்கியம் இல்லை, வேறு மினிமம் வாங்கி பாஸ் பண்ணால் போதுன்ற மாதிரி ஒரு கொஞ்சம் ஒரு இதோடு நடந்துக்கிட்டால் போதும், நீ ஒன்றும் அந்த அளவுக்கு முயற்சி எடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு போதிச்சாரா? கிடையாதுங்க, கிடையாது. எப்படி வாழணும்னு திட்டவட்டமாக போதிக்கிறார். நீங்கள் வாசித்து பாருங்கள், ரோமர் எழுது நிருபத்தை கடைசி நாலு அதிகாரங்களை வாசித்து பாருங்கள். அதே மாதிரி கலாத்தியரை வாசித்து பாருங்கள், பிற்பகுதியை வாசித்து பாருங்கள், நாலு அஞ்சு ஆறு அதிகாரங்களை வாசித்து பாருங்கள். அதே போல் கொலோசியரை வாசித்து பாருங்கள். முதல் பாதி உபதேசத்தை கொடுப்பார், அடுத்த பாதி வந்து எப்படி நடந்துக்கணும், ஒரு கிறிஸ்தவன் எப்படி வாழணும் அதெல்லாம் போதிப்பார். நல்லா எடுத்து போதிக்கிறாரு. அதனால் பவுல் வந்து வெறும் கிருபையை தான் போதிச்சார். அவர் வந்து இந்த மாதிரி நீ எப்படி வாழணுங்கிறத போதிக்கல, அதெல்லாம் முக்கியம் கிடையாது, நீ எப்படி வாழ்ந்தா என்ன, உன்னை தான் ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் போதிக்கல. வெறும் விசுவாசத்தை தான் போதிச்சார், கிருபையை தான் போதிச்சார், கிரியை போதிக்கல அப்படின்றாங்க. கிடையாது, கிடையாது. அந்த நியாயப்பிரமாணத்தை போதிச்ச ஆளுங்க, இந்த ஆளுங்க வந்து விருத்த சேதனம் பண்ணாததுன்னு போதிச்சாங்களா, அவங்களும் வெறும் கிரியை போதிக்கல. அவங்களும் வந்து இயேசுவாது இதாவது அதெல்லாம் நம்ப வேண்டியதில்லை, நீ வெறும் விருத்த சேதனம் பண்ணிக்கோ, நியாயப்பிரமாணத்தை பின்பற்றி ரட்சிக்கப்படுவன்னு போதிச்சாங்களா? கிடையாது. அவங்களும் விசுவாசிகள் தானே, இயேசுவை விசுவாசித்தவங்க தான். அவங்க வந்து ரெண்டுத்தையும் தான் போதிக்கிறாங்க, கிரியையும் போதிக்கிறாங்க, அதன் பிறகு கிருபையும் போதிக்கிறாங்க, ரெண்டுத்தையும் போதிக்கிறாங்க, ரெண்டுத்தையும் தான் எடுத்து சொல்கிறாங்க. அப்போ பிரச்சனை வந்து இந்த ரெண்டுத்தையும் பேலன்ஸாக சொல்கிறது அது இல்லை பிரச்சனை. பிரச்சனை வந்து இவர் வந்து கிருபையை போதிச்சார், விசுவாசத்தை போதிச்சார், அவங்க வந்து கிரியையை போதிச்சாங்க அப்படிங்கிறது இல்லை பிரச்சனை. அது கிடையாது. இவங்க இதை வலியுறுத்தினாங்க, அவர் அதை வலியுறுத்தினாராக்கும். அவர் விசுவாசம் கிருபைன்னு அதே வலியுறுத்துறாரு, நாள் முழுக்க அதே போதிச்சுட்டு இருந்தார். ஒருத்தர் சொல்கிறாரு கிட்ட, ஐம்பத்தி ரெண்டு வாரமும் விசுவாசம் கிருபைன்னு போதிக்கூடாதுங்க, கொஞ்சம் இந்த காட்டமாக தொலைச்சி விடுவார், உழைச்சி விடுவார், அப்படி பண்ணுவார், இப்படி பண்ணுவார், அதையும் கொஞ்சம் போதிக்கணும் பிரதர். ஐம்பத்தி ரெண்டு வாரத்தில் பிரிச்சிடணும் ரெண்டா, இருபத்தஞ்சி வாரம் இது, இருபத்தஞ்சி வாரம் அதுன்னு பிரிச்சிடணும். கொஞ்சம் பிரிச்சிங்கன்னா கொஞ்சம் பேலன்ஸ் வரும். அது <laughs> இவர் பேலன்ஸ் பண்ணுறாரு. ஏன்னா ஆண்டவருக்கு பேலன்ஸ் பண்ண தெரியல இல்லை. அதனால் நான் என்ன சொல்கிறேன், அப்போஸ்தலனாகிய பவுல் இவங்கெல்லாம் போதிச்ச விதத்தை பாருங்கள், எப்படி போதிக்கிறாங்க. இப்போ அதை பார்த்தாலே கற்றுக்கலாம். நம்ம நம்ம வேறு யார்ட்டையும் மாடலுக்கு போக வேண்டியதில்லை, இவங்க மாடல் எடுத்துக்கூடாது, இங்கே மாடலை பின்பற்றணும். அப்போ அப்படி அவங்க போதிக்கலை, அவங்க வெறும் கிரியை போதிக்கலை, இவர் வெறும் கிருபையை போதிக்கலை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேரும் ரெண்டுத்தையும் போதிச்சாங்க. அப்போ என்ன வித்தியாசம்? பவுலுக்கும் அவரை எதிர்த்து போதிச்ச அந்த கிரியைக்காரங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த கிருபகாரருக்கும் கிரியைக்காரருக்கும் என்ன வித்தியாசங்க? இவர் இதை வலியுறுத்தினார், அவர் அவங்க அதை வலியுறுத்தினார், அப்படி கிடையாது. இவர் கிருபையும் அவங்க கிரியையும் வலியுறுத்தினாங்கன்னா கிடையாது. என்ன வித்தியாசம்னு சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. என்ன வித்தியாசம்னா, கிரியை சொல்கிறாங்க இல்லையா, விருத்த சேதனம் அது ஒரு கிரியை, நியாயப்பிரமாணத்தை கை கொள்ள அது ஒரு கிரியை. இந்த கிரியை ஏன் வலியுறுத்துறாங்க, எதுக்கு அதை செய்ய சொல்கிறாங்க, ரீசன், காரணம் எது காட்டுறாங்க, அது ரொம்ப முக்கியம் பாருங்க. என்ன காரணம் காட்டுறாங்க? நீ அதை செய்தால்தான் உனக்கு ரட்சிப்பு உண்டு, செய்தாதான் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார், செய்தாதான் உனக்கு தயவு கிடைக்கும், செய்தாதான் உனக்கு ஆண்டவர் உன்னை நேசிப்பார், செய்தாதான் உன்னை இது பண்ணுவார் அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்ற காரணம் தப்பு. அவங்க சொல்ற காரணம் வேற, இவர் சொல்ற காரணம் வேற. ரெண்டு பேரும் கிரியை செய்யணுன்றாங்க. பவுலும் சொல்றாரு கிரியை அவசியம்ன்றாரு, அவங்களும் சொல்றாங்க கிரியை அவசியம்னு. ஆனா ரெண்டு பேருடைய காரணங்கள் வித்தியாசம். அவங்க சொல்றாங்க, நீ இந்த கிரியையெல்லாம் செய்தாதான் உனக்கு தயவு கிடைக்கும், கிருபை கிடைக்கும், உனக்கு ரட்சிப்பு கிடைக்கும், உனக்கு எதுவுமே கிடைக்கும், எந்த ஆசீர்வாதமே கிடைக்குன்றாங்க. இவர் சொல்றாரு, எனக்கு அவருடைய தயவும் அவருடைய கிருபையும் அவருடைய ரட்சிப்பும் அவருடைய ஆசீர்வாதம் எல்லாத்தையும் அவர் தந்திருக்கிறபடினால தான் நான் இதை செய்கிறேன். இவர் ஒரு காரணத்துக்காக செய்கின்றாரு, அவங்க வேற ஒரு காரணத்துக்காக செய்கின்றாங்க. இதுதாங்க வித்தியாசம். ஹலோ, நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் வித்தியாசம். ரெண்டு பேருக்கிடையே காரணம் வித்தியாசம். எதுக்கு கிரியை செய்ய சொல்கிறாங்க, காரணம் வித்தியாசம். பாருங்க, விருத்த சேதனம் பண்ண சொல்கிறாங்க இல்லையா, அது ஒரு பெரிய சர்ச்சையாகி எருசலேம் வரைக்கும் போயிட்டு வந்தார் அப்போஸ்தலனாகிய பவுல், பர்னபாவை கூட்டிகிட்டு போய் பஞ்சாயத்தை வச்சு கடைசியில் எருசலேம் அப்போஸ்தலர்களே சொல்லிட்டாங்க, வேண்டியதில்லை, யாரும் விருத்த சேதனம் பண்ண வேண்டியதில்லை.
புறஜாதியார் விருத்த சேதனம் பண்ணணும்னு நிர்பந்தம் பண்ணாதீங்க, ரட்சிப்புக்கு தேவையில்லை. கர்த்தருடைய தயவை பெறுறதுக்கு, கிருபையை பெறுறதுக்கு, ஆசீர்வாதத்தை பெறுறதுக்கு எதுக்குமே விருத்த சேதனம் தேவை கிடையாது, அது தேவைன்னு போதிக்காதீங்க அப்படின்ட்டாங்க. சொல்லியாச்சு. சரின்னு வந்தாச்சு. வந்த பிறகு ரெண்டாவது ஊழிய பயணத்தில் கிளம்புறாரு. கிளம்பும்போது மொதல் லீஸ்திரா பட்டணத்துக்கு போகிறாரு. அங்கே முதல் ஊழிய பயணத்துக்கு போ போனது அது. அந்த ஊருக்கு போய் அங்கே ஒருத்தனை பிக்கப் பண்ணுறாரு ஊழியத்தில் கூப்பிட்டு போகிறது. யார்? தீமோத்திங்கிறவனை. அவனுடைய தாயார் ஒரு யூத பெண்மணி, தகப்பன் ஒரு கிரேக்கன். அதனால் இவனை கூட கூப்பிட்டு போனார்னா பிரச்சனை வரும். இப்போ கிரேக்க தகப்பன் உடனே எல்லாம் கேள்வி கேட்பாங்க. யூதனை கூட கூப்பிட்டு போனால் ஒன்றும் பிரச்சனை வராது, அவன் விருத்த சேதனம் பண்ண விட்டுறவன் தான் இருப்பான். ஏன்னா எட்டாவது நாள்லேயே பண்ணிடுறாங்க இல்லையா, அதை பிறந்து பண்ணப்பட்டவனாக தான் இருப்பான்னு ஏற்றுக்குவாங்க. இவர் போகிற இடம்லாம் தேவாலயத்தில் தானே பிரசங்கம் பண்ணுறாரு, யூத தேவாலயங்களில் பிரசங்கம் பண்ணுறாரு, யூத வீடுகளில் தங்குறாரு. உட்கார்ந்து சாப்பிட முடியாதவங்களோட, ஏன்னா விருத்த சேதனம் பண்ணப்படாதவன் ஒரே மேஜையில் உட்காந்து சாப்பிட முடியாது, ஊழியத்தில் பங்கெடுக்க முடியாது. இவருக்கு ஊழிய கதவுகளே அடைபட்டு போயிடும். ஏன்னா இவர் யூதர்கள் மத்தியில் தான் போய் ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிறாரு, அதன் மூலமாக தான் என்ட்ரி கிடைக்குது அவருக்கு. இதெல்லாம் தடைப்பட்டு போயிடுமேன்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் அவனை இல்ட்ரீட் பண்ணுவாங்க, அவனை வந்து புறஜாதியான்னு சொல்லி அவனை கேவலமாக நடத்துவாங்க. இதெல்லாம் விரும்பாமல் தான் அவர் என்ன பண்ணார், அந்த காரணத்துக்காக அவனை விருத்த சேதனம் பண்ணார். நிறைய பேர் கேட்குறாங்க, ஏயா இவ்வளோ சண்டை போட்டு பேதுருக்கிட்டெல்லாம் சண்டை போட்டு வந்தவர், பஞ்சாயத்து பண்ணிட்டு இப்போ எருசலேம் வரைக்கும் போய் பஞ்சாயத்து வச்சுட்டு வந்தவர், இப்போ ஏன் விருத்த சேதனம் பண்ணுறாரு? எதை செய்ய வேணான்னு அவரே சொன்னார், எதுக்காக ஒத்த காலில் நின்னாரோ அதே பண்ணார். ஏன் ஏன் பண்ணாருன்னா காரணம் வேறங்க, இந்த காரணத்துக்காக பண்ணார். ஊழியத்தில் இது ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இதன் மூலமாக ஊழியமே கெட்டு போகக்கூடாது, ஊழியமே தடைப்பட்டு போகக்கூடாதுன்னு பண்ணார், அது ஓகே. ஆனால் இப்போ ஏன் விருத்த சேதனம் வேணான்றாரு? இப்போ ஏன் இவங்களுக்கு எப்படி எழுதுறாரு? இப்போ ஏன் சொல்கிறாரு, நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்துக்குட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையில் நிலை கொண்டிருங்கள்னு ஏன் சொல்கிறாரு? இப்போ ஏன் அதில் திரும்ப போகாதையான்றாரு? இந்த மாதிரி அடிமைத்தனத்துக்குள்ளே போய் நுழையாதன்னு ஏன் சொல்கிறாரு? இப்போ இது ஏன் அடிமைத்தனத்தின் நுகம்ன்றாரு, ஸ்லேவரின்றாரு? இதை ஏன் இதை வெறுக்கிறாரு? அப்படி ஏன் வேணான்றாரு? ஏன்னா இவங்க விருத்த சேதனம் பண்ணிக்கொள்னு சொல்றவங்க சொல்ற காரணம் வேற. காரணம் என்ன? இது பண்ணினாதான் உனக்கு ஆசீர்வாதம், இது பண்ணினாதான் உனக்கு ரட்சிப்பு, இது பண்ணினாதான் நீ ஏற்றுக்கொள்ளப்படுவ, தேவனுடைய குடும்பத்தில் வர முடியும், நீ பண்ணினாதான் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உனக்கு சொந்தமாகும், நீ இதை பண்ணினாதான் எல்லாம் உனக்கு கிடைக்குன்றாங்க. அங்கே தான் மிஸ்டேக். விசுவாசிகளும் ஊழியர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இன்றைக்கும் நான் சொல்கிறேன், சில காரியங்களை சிலருக்காக நாம் விட்டு கொடுக்கலாம் அல்லது ஏற்றுக்கொள்ளலாம். செய்கிறோம், நானே செஞ்சிருக்கேன். ஆனால் என்ன காரணத்துக்காக, ரட்சிப்புன்னு வரும்போது, தேவ தயவுன்னு வரும்போது, தேவனுடைய கிருபை, தேவனுடைய ஆசீர்வாதம், தேவனிடத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொள்வது, தேவன் நமக்கு கொடுக்கிற எதுக்கும் நம்மை தகுதிப்படுத்துவது வெறும் இயேசு கல்வாரி சிலுவையில் செய்த அந்த கிரியை மட்டுமே. அதோட எதையா சேர்த்தீங்கன்னா நான் ஒத்துக்கொள்ளவே மாட்டேன். எவரும் ஒத்துக்கொள்ளவே கூடாது, ஒத்துக்கொள்ளவே கூடாது. சும்மா சிம்பிள் உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப அற்பத்தனமான காரியங்கள். ஆனால் நான் இதை அனுபவிச்சிருக்கேன், இந்த பின்னணியிலேருந்து வந்ததுனால. என்ன ஒருத்தர் சின்ன வயசில் எனக்கு தெரியும், அவர் பாருங்கள், சின்ன கொஞ்சம் நீள முடியெல்லாம் வச்சுருப்பேன். அப்போ அப்போ அவர் சொல்லுவார், இந்த முடியை வச்சுருந்தீங்கன்னா நீ நிச்சயமாக நரகம்தான் போக போகிற தம்பி, ரட்சிப்பு கிடையாது உனக்கு. நான் ஒரு மாதிரி சட்டையை மாட்டிகிட்டு இருப்பேன், கலர் கலராலாம். இந்த மாதிரி சட்டை போட்டினா நீ நரகம்தான் போகிற, நீ மோட்சம் போக முடியாது. அப்புறம் இந்த நகை நட்டுலாம் போட்டால் அவ்வளோதான், க்ளீன், நரகத்தில் உங்கள் பேரை எழுதிட்டாங்கன்றவார், அவ்வளோதான். நீ உனக்கு ஒன்றுமே கிடையாது. உன் ஜெபம் எப்படி கேட்கப்படும்? நீ எப்படி கர்த்தருடைய பிள்ளையா இருக்க முடியும்? அட கடவுளே. ஏங்க, ரட்சிப்பை பெறுறதுக்கும் செத்தா மோட்சம் போகிறதுக்கும் ஜெபம் கேட்கப்படுறதுக்கும் கர்த்தருடைய தயவு நமக்கு கிடைக்கிறதுக்கும் கர்த்தருடைய கிருபை நமக்கு உண்டாயிருக்கிறதுக்கும் இதுக்கெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கல்வாரி சிலுவையில் செய்த அந்த ஒரு காரியம்தான் என்னை தகுதிப்படுத்தியதை ஒழிய வேற எதுவுமே கிடையாது. ஒருத்தர் சொன்னார், எங்கள் கோயிலில் ஞானஸ்தானம் எடுக்கணும், எங்கள் கையால் எடுக்கணும். <laughs> தேவையே கிடையாது. நான் சொல்கிறேன், தேவையே கிடையாது, தேவையே கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவங்கெல்லாம் செய்கிறதுக்கு மேலே அதிகமாக செஞ்சிட்டார். கல்வாரி சிலுவையில் பாவமாகி சாபமாகி செத்து மீட்பை எனக்கு உண்டாக்கி விட்டார். அப்புறம் இவங்க என்ன சொல்கிறது, இதை செய்ய அதை செய்ய, இப்படி செஞ்சாதான் உன்னை ஏற்றுக்கொள்வாருன்னு. தேவையே கிடையாது, அவசியமே கிடையாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதே நேரத்தில் ஒருத்தர் கேட்டார், என்ன ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ண போயிருந்தேன் பாருங்க, நல்ல மனுஷன், என்னை விரும்பி கூப்பிட்டாங்க அவங்க. அவர் சொன்னார், இங்கே இந்த க்ரௌடு கொஞ்சம் வித்தியாசமான க்ரௌடுங்க, இதை வச்சுக்கிட்டு பெருசாக பேசிகிட்டு இருப்பான், உங்கள் மோதிரத்தை மட்டும் கொஞ்சம் கழட்டி இந்த நேரத்தில் பாக்கெட்டில் போட்டுக்குங்க, பிரசங்கம் பண்ணுங்க, இல்லைன்னா எதையாவது சொல்லிட்டு கிடப்பாங்க, என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க, இது ஊழியமே ஒரு மாதிரி பிரச்சனையாகும்னார். கழட்டி பேசாமல் பாக்கெட்டில் போட்டுக்கிட்டேன். அவர் பிரச்சனையை சொன்னோடனே, இந்த பிரச்சனை தானே அவ்வளோதான். அவர் என்கிட்ட வந்து நீ போட்டினா நீ மோட்சம் போக முடியாதுன்னு சொல்லல, நீ போட்டினா உன்னை கடவுள் ஆசீர்வதிப்பாருன்னு சொல்ல, என்ன தானே பிரசங்கம் பண்ண சொல்கிறாரு. அங்கே கடவுள் ஆசீர்வதிக்கணுமே, அந்த பிரசங்கத்தை ஆசீர்வதிக்கணும், கேட்குறவங்கள ஆசீர்வதிக்கணும், கேட்குறவங்களுக்கு ஏதாவது கிடைக்கணும், அதன் மூலமாக அதெல்லாம் கிடைக்கும்னு நம்புகிறாரு அவர். நான் போட்டுட்டு இருந்தாலும் இந்த ஊழியத்துக்கு ஏதாவது பிரச்சனை வராது இருக்கிறதுக்காக நீங்கள் பாக்கெட்டில் சரி நான் போட்டுக்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் நீ இதை கழட்டினாதான் நீ வந்து தேவனுக்கு பிரியமாக இருக்கும், நீ கழட்டலன்னா நீ போக மாட்டியாகும்னா அப்போ நான் கழட்ட மாட்டேன்னு தான் வந்துடுது எனக்கு. இருக்கீங்களா? தான் பிரச்சனை. என்ன காரணத்துக்காக கிரியை, அதுதான் இங்கே இஷ்யூங்க. நல்லா கவனிங்க. என்ன காரணத்துக்காக? இவர் ஒரு காரணம் சொல்கிறாரு, அவங்க இன்னொரு காரணம் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இது பண்ணினாதான் உன்னை கடவுள் ஏற்றுக்கொள்வார், பண்ணினாதான் ஆபிரகாமின் ஆசீர்வாதம். நீ விருத்த சேதனம் பண்ணாமல் ஆபிரகாம் பண்ணதை நீ பண்ணாமல் எப்படி ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பெற முடியுன்றாங்க. இவர் சொல்றாரு, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை புறஜாதியாருக்கு எப்படி தர்றாரு ஆண்டவர்? விசுவாசத்தின் மூலமாய் தர்றாரு. சரீர பிரகாரமாய் வந்த விருத்த சேதனம் பண்ணி வந்து தலைமுறை தலைமுறையாக விருத்த சேதனம் பண்ணி வந்தவங்களாம் ஆபிரகாமின் சந்ததி கிடையாது. விசுவாச மார்க்கத்தாரே ஆபிரகாமின் சந்ததியார் என்று போதிக்கிறார். போச்சு, போட்டு உடச்சிட்டாரு, ஒன்றும் இல்லாம ஆக்கிட்டாரு. ஏன்னா அவங்க வந்து அங்கே பிரசங்கம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஆபிரகாமெல்லாம் சொல்லி அவர் விருத்த சேதனம் பண்ணாராம், அவர் மகனுக்கு பண்ணாராக்கும், அவர் பிள்ளைகளுக்கெல்லாம் பண்ணாங்களாக்கும், சந்ததி சந்ததியாக பண்ணாங்களாக்கும். சொல்கிறாரு, அட போப்பா, விருத்த சேதனத்துக்கு முன்னாலேயே ஆபிரகாமன் நீதிமான் என்றுன்ட்டார் தேவன். விருத்த சேதனத்தினால் அவன் நீதிமான் ஆகலை தேவனுக்கு முன்பாக, விசுவாசத்தினால நீதிமானானா. அவர் கர்த்தரை விசுவாசித்தான் அது அவனுக்கு நீதியா எண்ணப்பட்டது. விருத்த சேதனம் பண்ணுறதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு, உன் மூலமாக பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அப்புறம் சொல்றாரு கலாத்தியர்ல, ஆபிரகாமின் சந்ததிங்கிறது வெறும் சரீர பிரகாரமாக விருத்த சேதனம் பண்ணி வந்த சந்ததி இல்லை. விருத்த சேதன அடையாளத்தை பார்த்து ஆசீர்வதிக்கல, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தினால. விசுவாச மார்க்கத்தார் அவர்கள் அவர்கள் ஆபிரகாமின் சந்ததி. வாசித்து பாருங்க மூணாம் அதிகாரத்தில் கலாத்தியர்ல ஆறு ஏழு எட்டு ஒன்பது வசனங்களை என்ன அற்புதமான போதனையை தர்றாருன்னு பாருங்க.